ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாய அதிபதி, அதாவது முயற்சி ஸ்தானத்து அதிபதி, பிராப்திரு அதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னென்னா உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான், ஆனால் அவர் தான் விரையாதிபதி. ஸோ உங்கள் ராசிநாதன் அதே சமயம் விரையாதிபதி, உங்களுக்கு செலவும் வைப்பார். என்ன மாதிரி செலவு? சுப செலவுகளை வைப்பார். நீங்கள் அப்படி இப்படி நடந்தீங்கன்னா தான் மருத்துவ செலவு வைப்பார். கண்டுக்காமல் இருந்தால் தான். டெய்லி போய் பீஸா அது இதுன்னு சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு இதை வேட்டு வைப்பார். வச்சு நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இதை பாதையை காமிப்பார். நீங்கள் சமத்தாக இருந்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானும் சமத்தாக இருப்பார். அப்படியே அமைதியாக இருங்கோ, சரியா? அப்போ உங்களுக்கு எல்லா கிரகத்தோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, ஜீவனாதிபதி. உங்களோட முயற்சிகள் என்றைக்குமே வீண் போகாது, என்றைக்குமே வீண் போகாது. அதுக்காகத்தான் முயற்சி எடுங்க. எல்லாத்துலேயுமே. உத்தியோகம் இல்லை எனக்கு, படித்து முடிச்சிட்டேன், எல்லாரும் சொன்ன மாதிரி இதெல்லாம் படிச்சுட்டேன், ஆனால் உத்தியோகம் எனக்கு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக ஒரு உத்தியோகம் கிடைக்கும், நல்ல ஒரு வருமானத்தோட சம்பளத்தோட. அதேமாதிரி தொழில் பண்ணணுமா, தொழில் வியாபாரம் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக பெரிய அளவில் வரும் உங்களுக்கு. ஆக 3 10க்கு அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல ஆட்சி அமைச்சு உங்களோட தைரியத்தை அதிகமாக பண்ணியிருந்தார். உங்களோட முயற்சிகளை வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தார். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கும்பராசி அன்பர்கள் பார்க்கும்போது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்தாங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சது. புதிய பதவிகள், பொறுப்புகள் இதெல்லாம் கிடச்சிது. அந்த வகையில் சகாயஸ்தானத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம், சந்தோஷம் எல்லாத்துக்கும், வாகனம் வாங்கக்கூடியது, சொத்து சேர்க்கை எல்லாத்துக்கும் 4ஆம் இடம் தான். ஆல்ரெடி அங்கே குரு பகவான் உட்காந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளையும் கொடுத்துருக்காரு, ஒரு படிப்பினைகளையும் கொடுத்துருக்காரு. அப்படியே போயிட்டு இருக்கு, ஆசிட்டிஸ் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் பகவான் இந்த குரு பகவானோட இணைந்து குருமங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும், ஒரு வருமானம் நல்லபடியாக அமையும், நிலையான ஒரு வருமானத்துக்கு திட்டம் போடுவீங்க. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள், உற்றார் உறவினர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாரி ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் தேடிக்கொண்டிருந்தவர்களும் புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அதேமாரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் அந்த ஜீவனாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஜீவனத்தின் மூலமாக ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு வரும். ஜீவனத்தால் எப்படி வரும்? தொழில் வியாபாரம் நல்லா போனால் தான் லாபம் வரும். லாபம் வந்தால் தான் நம்ம டிசைட் பண்ணலாம். 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது மனைவி, அதாவது வாழ்க்கை துணை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஆக வாழ்க்கை துணையை அழைச்சிக்கிட்டு ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு இது நடக்கும். ஜாலியாக ஒரு டூர், அதுவும் இப்போ தான் புதுசாக திருமணம் ஆகிருக்கு அப்படின்னா தாராளமாக இப்போ அந்த ஹனிமூன்லாம் இப்போ வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மனசில் சந்தோஷம். அதேமாரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எல்லாமே உங்களுக்கு இப்போ கூட்டாளிகளும் அனுசரணையாக இருப்பாங்க, அக்கம் பக்கத்தினர் அனுசரணையாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக போகும். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் அந்த சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் அப்படியே அரவணைச்சிட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுவும் டீம் லீடர் அப்படின்னீங்கன்னா கேட்கவே வேணாம். ஏன்னா இப்போல்லாம் ஐடி துறையிலலாம் டீம் லீடர் எல்லாத்துலேயுமே டீம் லீடர் வந்துடுச்சு. இப்போ டிஎல்னு சொல்லிட்டு டீம் லீடர் வந்தாச்சு. ஒரு 4 பேர் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு டீம் லீடர், ஏன்னா அவங்கள வேலை வாங்குறதுக்கு.
அந்த டீம் லீடர் இதில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க பாருங்கள், உங்கள் கீழே அவங்களெல்லாம் வந்து அப்படியே அணைச்சிட்டு போங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அப்படியே சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இப்போ உங்களுக்கு ஒரு பயணம் ஏற்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு பிரயாணம், அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். இப்போ சீருடை பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல நேரம், அவங்க கேட்ட உதவிகள் தாராளமாக கிடைக்கும். 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 3 10 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் அவரோட சொந்த நட்சத்திர காலிலேயே, மிருகசீரிஷ நட்சத்திர காலிலேயே இப்போ ட்ராவல் பண்ண போது உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் உடன் பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளும் கிடைக்கும். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இவர் கிட்டத்தட்ட 46 நாள் ரிஷபராசியில் குரு பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்கோ. ஒரே ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்கோ. நான் 46 நாளில் ஏதாவது ஒரு நாள் சரி முடியல, என்ன பண்ண முடியும், பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் ஏதா இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் கோயிலுக்கு போங்கோ. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காருங்க. சுவாமி எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காருங்க, தியானம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. இந்த சரவண பவாயங்கிறது மூலமந்திரத்தில் அது ஒன்று, அது ரொம்ப விசேஷம். சரவணன் அப்படிங்கும்போது சரவண பொய்கையில் பிறந்தவன் அப்படிங்கிறதுனால அந்த பொய்கையில் பிறந்தவன் சரவணன். அதனால் ஓம் ஸ்ரீ சரவண பவாய 11 தடவை, இல்லைன்னா 27 தடவை, இல்லைன்னா அந்த 10 நிமிஷம் உட்காடுறீங்க பார்த்தீங்களா, 10 நிமிஷம் சொல்கிறதுல தப்பே கிடையாது. இதை சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிற 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து 46 நாட்களும் உங்களுக்கு ஒருவித முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.